திருப்பூரில் மக்கள் முன்னெடுத்த போராட்டத்தில் பங்கேற்றதற்காக கைது செய்யப்பட்ட annamalai உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் திருமண மண்டபத்தில் அடைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு குடிநீர், உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகளை காவல்துறையினர் நிறைவேற்றவில்லை. இதனால் அதிருப்தியடைந்த பாஜகவினர் மண்டபத்திற்கு உள்ளேயே போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாலசுப்ரமணியனிடம் கேட்டு பெறலாம். பாலசுப்ரமணி, வணக்கம். தற்போது கைது செய்யப்பட்டவர்களுடைய நிலை என்ன, விவரம்?
ஆஹ் நிச்சயமாக ராகப்பிரியா, அதாவது திருப்பூர் மாநகராட்சியில் உள்ள குப்பை பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்றும், மேலும் காவல்துறையினர் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சின்னக்காளிபாளைய கிராம மக்களை மிக கொடூரமாக தாக்கி கைது செய்த நடவடிக்கையை கண்டித்து இன்று பாஜக சார்பில் மாவட்ட தலைவர் ஸ்ரீனிவாசன் தலைமையில் அண்ணா பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai அவர்கள் முன்னிலையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது திருப்பூர் குமரன் சிலை முன்பு நடைபெற இருந்தது. இதற்கு காவல்துறையினர் அனுமதி மறுப்பு தெரிவித்ததை தொடர்ந்து அனுமதியை மீறி அவர்கள் பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் அவர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் மாலை ஐந்து மணிக்கு பாஜகவினர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது மணி எட்டு மணி வரை ஆகியும் அவர்களுக்கு உணவு, டீ, காஃபி போன்ற எதுவும் வழங்காமல் அவர்களுக்கு காவல்துறையினர் எந்த ஒரு வசதியும் அவர்களுக்கு ஏற்படுத்தி தரவில்லை. மேலும் annamalai அவர்கள் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்றும் உணவு, குடிநீர் வழங்கிட வேண்டியும் கோரி பாஜக மாவட்ட தலைவர் ஸ்ரீனிவாசன் மற்றும் பாஜக மாநில பொது பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் ஆகியோர் ஆர்ப்பாட்ட மண்டபத்துக்குள்ளேயே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் பொழுது சுமார் அறுபது வயது மதிக்கத்தக்க மணிகண்டன் என்பவர் தலை சுற்றி கீழே விழுந்தார். அதே போன்று இளைஞர் பல்லடம் பிரச்சார பிரிவு தலைவர் பாரதி கண்ணன் அவர்களும் மயக்கமடைந்து கீழே விழுந்தார். இதைத் தொடர்ந்து அவர்கள் இருவரையுமே பாஜகவினர் மற்றும் காவல்துறையினர் அவர் அவர்கள் இருவரையும் அழைத்து தற்பொழுது ஒருவரை ஆம்புலன்ஸ் வர தாமதமானதால் ஆட்டோவில் ஏற்றிவிட்டும் மற்றொருவரை நூத்தி எட்டு ஆம்புலன்ஸிலும் அவர் அவரை அவரை ஏற்றிவிட முயற்சித்தனர். இதைத் தொடர்ந்து அங்கு காவல்துறையினர் அவர்களுக்கு குடிநீர், உணவு போன்ற எதுவும் வழங்காததால் இது போன்ற அசம்பாவிதங்கள் நிகழ்வதாகவும், காவல்துறையினர் திமுகவின் ஏவல் துறையாக இருப்பதாகவும், திமுகவிற்கு ஜால்ர கைக்கூலியாக செயல்படுவதால் இது போன்ற சம்பவங்களில் ஈடுபடுவனர். சட்டப்படி கைது செய்தவர்களுக்கு வேண்டிய உதவிகள் அவர்கள் செய்திட வேண்டும். அவர்களுக்கு அடிப்படை தேவைகளான குடிநீர், உணவு, சிற்றுண்டி போன்றவற்றை கட்டாயம் வழங்க வழங்கியிருக்க வேண்டும். ஆனால் தற்போது வரை காவல்துறையினர் அது வழங்காததால் இது போன்ற அசம்பாவிதங்கள் ஏற்பட்டும். மேலும் இதை கண்ட கண்டிக்கும் விதமாக பாஜகவினர் கோஷங்களை எழுப்பினர். ராகவ் பிரியா.
தகவல்களுக்கு நன்றி பாலசுப்ரமணி.
மயக்கம் வருது, மயக்கம் வருது, மயக்கம் வருது, மயக்கம் வருது, மயக்கம் வருது, மயக்கம். படுகொலையா படுகொலையா?
annamalai அல்ல விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கை கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.